அன்புக்குரியவர்களே, நான் குடியிருக்க பகுதியில் ஒரு பெரிய பணக்காரர் இருக்காருங்க. அவரும் அவர் மனைவியும் மட்டும்தான், பிள்ளைங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. திடீர்னு அந்த அம்மா போன மாதம் தவறிட்டாங்க. இவரால் அந்த இழப்பை தாங்கிக்கவே முடியலைங்க. ரொம்ப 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 முடஞ்சி போயிட்டார். ஒரு மாதமாக வீட்டை விட்டு வெளியே வரலைங்க. ஒரு மாதம் கழித்து நான் ஆஃபீஸ் போகும்போது வீட்டுக்கு வெளியே நின்றுந்தாருங்க. அப்போது என்கிட்ட அவர் ஒரு 5 நிமிஷம் பேசினார். அவர் பேச்சினுடைய சாராம்சம், என்ன பணம் இருந்து என்ன புண்ணியம் சார், எனக்குன்னு இருந்த ஒரே துணை என் மனைவி, அவளை என்னால் காப்பாற்ற முடியலையேங்க. இப்போ பறி கொடுத்துட்டு நிற்கிறனே சார், எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு எதை பார்த்தாலும் கோபம் வருது, எங்கே பார்த்தாலும் வெறுமையாக தெரியுதுன்னார். நான் சொன்னேங்க, சார் நான் சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே நீங்கள் நானும் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு. சரி சார், எங்கேயும் போகல நான், நீங்கள் வாங்க போகலாம், ஏதாவது கோயிலுக்கானார். இல்லை சார், நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அவருடைய காரில் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குங்க. அந்த முதியோர் இல்லத்துக்கு நான் அடிக்கடி போவேன். அங்கே 47 பேர் இருக்காங்க. நான் அவங்க கூட போய் இப்போ கொஞ்சம் நேரம் உட்காந்து, எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ போய் உட்காந்து அவங்க கூட கொஞ்சம் பாட்டு பாடுவேன், அவங்க கூட சிரிச்சுக்கிட்டு இருப்பேன், ஜோக் அடிப்பேன். இந்த மாதிரிலாம் ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு வந்துடுவேன். அவங்களுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் நான் போகிறது. அண்ணா அண்ணான்னுவாங்க. கோயம்புத்தூரில் எல்லாரையும் அண்ணன் தானே கூப்பிடுவாங்க. அந்த இடத்துக்கு அவரை கொண்டு விட்டேங்க. அவருக்கு என்கிட்ட அந்த மக்கள் எல்லாம் அவ்வளோ அருமையாக பேசுகிறத பார்த்த உடனே, என்ன சார் நீங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னு. நான் ஒன்றுமே செய்யலை சார், சும்மா வருவேன், உட்காருவேன், பேசுவேன், அம்மா ஐயான்னு கூப்பிடுவேன், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அது அப்படின்னு. டக்குன்னு நான் கேட்டேன், நீங்கள் ஏன் அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தக்கூடாது? நான் என்ன சார் செய்கிறது, நான் உங்களை மாதிரி பாட்டு பாட தெரியாது எனக்குன்னு. நான் சொன்னேன், சார் நீங்கள் ஏன் ஒரு வேளை சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? ஆண்டவன் உங்களுக்கு ஏகப்பட்ட சொத்தை கொடுத்துருக்காரு. சார் நான் என்ன சார் செய்யணுன்னார். இவங்களுக்குரிய லஞ்சுக்கு தேவையான பண உதவியை இந்த அனாதையெல்லாம் நடத்துகிறவர்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, உங்கள் தோப்புலேருந்து ரிட்டர்ன் ஆகிற வழியில் தான் இது இருக்குது, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு 10 நிமிஷம் அவங்க சாப்பிடும்போது உட்காந்து பாருங்கன்னு. அவர் அதுக்குரிய பணத்தை கட்டிட்டாருங்க. ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு லஞ்சு கொடுக்குற அளவு பணம் கட்டிட்டாருங்க. எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ நான் சொன்ன மாதிரி போய் உட்காந்து அவங்க சாப்பிட்றத பார்ப்பாருங்க. அந்த மக்கள் சாப்பிட்டுட்டு எழுந்து போவாங்க. எழுந்து போயிட்டு கையை தொடச்சிக்கிட்டு வந்து இவர்கிட்ட 2 கையும் எடுத்து இப்படி கும்பிட்டுட்டு, ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு போவாங்க. இவர் அன்னையிலேருந்து அவ்வளோ மகிழ்ச்சிங்க, ஹாப்பி ஆயிட்டாருங்க.
சரி, வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தானே. இப்படி தாங்க ஒரு பெரிய மனோதத்துவ நிபுணர், அவர்கிட்ட ஒரு கோடீஸ்வர அம்மா வந்தாங்க. வந்து, டாக்டர் என்கிட்ட இல்லாத வசதியே கிடையாது, பட் I feel blank. என்னை சுற்றி எங்கே பார்த்தாலும் வெற்றிடமாக இருக்குது, எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, யாரை பார்த்தாலும் கோபம் வருது, அடிக்கணும் போல இருக்குது, சூசைட் பண்ணிக்கவும் போல் இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு ரெமெடி கொடுங்கன்னார். உடனே அந்த டாக்டரு அங்கே ஸ்வீப்பர் ஒரு பொண்ணு இருந்தது, அதை கூப்பிட்டார். கூப்பிட்டு, அம்மா மேடம்கிட்ட உன்னை பற்றி சொல்லு அப்படின்னார். அந்த பொண்ணு உடனே தொடப்பத்தை கீழே போட்டுட்டு மேடம் பக்கத்தில் ஒரு சேர் போட்டு உக்காந்து, மேடம் நான் வசதியெல்லாம் இல்லை, இருக்கிற பொம்பளை இல்லை மேடம், எனக்கு என் கணவர் என் பையன் மட்டும்தான். ஒரு 3 மாதத்துக்கு முன்னே என் கணவருக்கு திடீர்னு காய்ச்சல் வந்ததுங்க. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனேன், டெங்கு காய்ச்சல்னாங்க. 2 நாளில் என்னை விட்டு போயிட்டாருங்க. இடி விழுந்த மாதிரி இருந்துங்க. எனக்கு ஒரு பையன் தாங்க. அந்த பையன் ஒரே வாரத்தில் என் கண்ணெதிர்க்கே லாரியில் மாட்டி அடிபட்டு செத்து போயிட்டாங்க. யாருமே கிடையாதுங்க. வாழ்க்கையை வெறுத்து போச்சுங்க. என் வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 10 நாள் கழித்து கடைசியாக ஆஃபீஸ் போனேங்க. போயிட்டு அன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு, நாளையிலேருந்து நான் வரமாட்டேன், வேலையை விட்டு நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகிறேங்க. வழியில் மழை, வீட்டுக்கிட்ட ஒரு பூனை குளிரில் நடுங்கிக்கிட்டு நிற்கிதுங்க, ஒரு குட்டி. உடனே அந்த பூனைக்குட்டியை கையில் தூக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் கதகதப்பு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சின்ன பவுலில் மில்க் பால் ஊற்றினாங்க. அதை குடிச்சிட்டு அந்த பூனை அப்படி ஒரு சந்தோஷமான சத்தம் போட்டுக்கிட்டு என் காலை வந்து நக்கிக்கிட்டு என் காலிலே படுத்துக்கிச்சுங்க. எனக்கு ஒரு புது மின்னல் மாதிரி ஒரு மகிழ்ச்சி. இத்தினோண்டு பூனை, அதுக்கு என்னால் கொஞ்சம் பால் கொடுத்து இவ்வளோ மகிழ்ச்சி பண்ண முடிஞ்சா நான் ஏன் மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி வாழக்கூடாது? ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? ஏன் என்னுடைய வாழ்க்கையை மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வயசானவர் ஜுரத்தில் இருந்தார். அவர் வீட்டுக்கு நானே போயிட்டு அவருக்கு சுட சுட கஞ்சி வச்சு கொடுத்தேன். அவருக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்படி ஒரு சிரிப்பு. எனக்கு அன்னைக்கு தான் வாழ்க்கையோட அர்த்தம் புரிஞ்சது மேடம். அன்னையிலிருந்து தினமும் எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்ய ஆரம்பித்தேன். அவங்க முகத்தில் வந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் வாழ்க்கையினுடைய அர்த்தம்.
மகிழ்ச்சியில் பெரிய மகிழ்ச்சி அடுத்தவங்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறது தான் மேடம். அப்படி தான் நான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக தான் இங்கே டாக்டர்கிட்ட நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த பொண்ணு எழுந்து போயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒளிமயமான பாதை தெரிஞ்சுது. பணம் வெறும் பணம் வாழ்க்கை கிடையாது. மகிழ்ச்சி என்பது அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். வாழ்க வளமுடன்.